வேலை செய்கிற இடங்களில் பிரச்சனைகளாக இருக்குது, நிம்மதி இல்லை, வேலை செய்ய விடுறதில்லை. நாம் ஏதோ நல்லது செய்யலாம்னு நினச்சாலும், நல்லா வேலை செய்யலாம்னு நினச்சாலும் அதுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நம்ம வேலையை விட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம வேலைக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒரே போராட்டமாக இருக்குது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு? நிறைய பேர் இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் நிறைய வேலைகளில் மாட்டிக்கிட்டு அந்த வேலையில் சுற்றி இருக்கக்கூடிய அன்பான எதிரிகளோட மாட்டிக்கிட்டு பிரச்சனையில் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தாங்க பண்ணுறது? நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னங்க ஐயா பண்ணுறது, இதுக்கு என்ன தான் பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு. நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணுமோ அதில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா இதை நீங்கள் கவனிக்கவே தேவையில்லை. இப்போ வேலை செய்கிற இடங்களில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அந்த பிரச்சனை மேலே நீங்கள் கவனம் செலுத்தும் பொழுது அந்த பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போய் வாழ்கிறீங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற தொழிலாளர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வேலை செய்கிற நண்பர்கள், சகோதரர்கள் மேலே கவனம் செலுத்துறீங்க. பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சுற்றி இருக்கிற பெண்கள் மேலே, வேலை செய்கிற இடங்களில், குடும்பங்களில் இருக்கிற சொ சொந்தங்கள், பந்தங்கள் அந்த டென்ஷன் பண்ணுறாங்க, கோவப்படுத்துகிறாங்கன்னா அவங்க மேலே கவனம் செலுத்தும் பொழுது அவர்களுடைய உலகத்தில் வாழ்கிறீர்கள். அதாவது கடவுள் சோதி சோதிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த பிரச்சனைக்குள்ளே போய் வாழ்கிறீங்க, அந்த அலைகள்கிட்ட போய் வாழ்கிறீங்க. அப்படின்னா நீச்சல் கற்றுக்க முடியாது, அப்படின்னா பிரச்சனையோட வாழ பிரச்சனைகளோட இருந்து வெளியே வர முடியாது. நீங்கள் நீச்சல் கற்றுக்கணும்னா அந்த அலைகளை கவனிக்கக்கூடாது. நீங்கள் நீச்சல் அடிக்கணுங்கிறதுல மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா தான் கற்றுக்க முடியும். அது மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுல மட்டுமே நோக்கமாக இருக்கணும். உங்களை உங்களை பார்க்கணும், உங்களுக்குள்ளே நீங்கள் வாழணும், உங்கள் உலகத்தில் வாழணும். ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. உங்கள் உலகத்தில் வாழாமல் நீங்கள் அவர்கள் உலகத்தில் வாழ்ந்தால் பிரச்சனை. அவர்கள் உலகத்தில் வாழாமல் உங்கள் உலகத்தில் வாழ்ந்தால் சந்தோஷம், மகிழ்ச்சி. புரியல? வெளிமுகமாக வாழ்ந்தால் பிரச்சனைகள் வரும், உள்முகமாக வாழ்ந்தால் பிரச்சனைகள் கிடையாது. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஸோ நீங்கள் வெளிமுகமாக வாழாமல் உள்முகமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஞானம் வேண்டும். அது ஆன்மீக ஞானம் இருந்தால் மட்டும்தான் அது தெளிவு பெறும். அதுக்கு உங்களை யாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனம், உடல், ஆன்மா இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் பயிற்சி வைக்கணும். அதற்கு ஞானம் கிடைத்து அந்த மூன்று விஷயத்தையும் ஒன்றென சேர்த்து நீங்கள் நேர்த்தியாக அதை நடத்த தெரிஞ்சிருக்கணும். அந்த மூன்று விஷயம் ஒன்றோடு ஒன்று தொடர்பில் இருப்பதை நீங்கள் உணர்ந்து வாழ்க்கை நடத்தும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இது முரண்பட்டு இருக்குது அப்படிங்கும் பொழுது வெளிப்பிரச்சனைகளை உள்வாங்கிக்கிட்டு அந்த வெளிப்பிரச்சனையோடையே அது வாழ தொடங்கிடும். சொல் சிம்பிளாக சொல்லணுமா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழலை, வேற உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. வேறவங்க ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினையோடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையோடு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுடைய கர்ம வினையோடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய கர்ம வினையே அவங்கள கொண்டு வந்து நிறுத்துது தான். அதை நீங்கள் சமாளிக்காமல், அதை மூ அதுக்கு எதிர்வினை ஆற்றாமல், அதை போர் குணம் கொண்டு நீங்கள் செயல்படாமல், நான் அவங்கள ஏதோ பண்ணுறேன் பாரு, அவங்கள பழி வாங்குறேன் பாரு அப்படின்னு கிளம்பாமல், உங்களுடைய நோக்கத்தில் உங்களுடைய இலக்கிலே நீங்கள் தெளிவாக இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் இதை விட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி சைடில் எட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழி வெட்டிக்கிட்டே இருப்பானுங்க, ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க, ஏதாவது லோலாய்த்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் போயிடும். டைம் விரயம், கால விரயமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சாதிக்குன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஒரு இலக்கு இருந்தால் அந்த இலக்கில் ஃபோக்கஸ்டாக இருங்க. இலக்கே இல்லையா, அந்த இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை அர்த்தமே புரியலையா, எதுக்கு வாழ்கிறோன்னு தெரியலையா, பிடிச்ச வேலையை தே செய்ய தெரி செய்யலையா, அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அதற்கு அகோரோ ஃபவுண்டேஷன் நாங்கள் இரண்டு நாள் நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அதில் எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிம்மதியாக வாழ்கிறதுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, மனம், உடல், ஆன்மா இது மூன்றும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு, ஆரோக்கியமாக வாழ்கிறதற்கு, பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு, தெளிவடைவதற்கு, ஆன்மீக தெளிவடைவதற்கு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான எல்லா விதமான தெளிவுக்கும் அது உங்களுக்கு உறுதியாக இருக்கும். அந்த ஆன்மீக வகுப்பு இரண்டு நாள் வகுப்பு நடத்துகிறோம். அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் அந்த ஞானத்தை பெறலாம். ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வேலையில் செய்கிற இடங்களில் பிரச்சனை இருக்குதுன்னா நீங்கள் பிரச்சனைகளோடு வாழ்கிறீங்க, அதனால் பிரச்சனை இருக்குது. பிரச்சனையோடு வாழாமல் உங்களோட நீங்கள் வாழணும். நீங்கள் நீங்களாக வாழணும். நீங்கள் உங்கள்கிட்ட வாழ்கிறீங்களா? வீட்டிலேருந்து கிளம்பும்போது நீங்கள் உங்கள்கிட்ட வாழ்கிறீங்க, வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு போகும்போது அவங்கக்கிட்ட வாழ்கிறீங்க. யாரோட வாழ்கிறீர்களோ அதை பொறுத்து தான் பிரச்சனை இருக்கும். பிரச்சனையோடு வாழ்ந்தால் பிரச்சனைக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் கூட வாழ்ந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் தான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றீங்களே, உங்கள் மனதையும் உங்களுடைய ஆன்மாவையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றீங்க. முழுக்க முழுக்க அவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட உங்களுடைய உடலும் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க இழுத்து இழுப்புக்கெல்லாம் நீங்கள் போகிறது வர்றது, எங்கேயாவது கூப்பிட்டா போகிறது, டென்ஷன் பண்ணுறது, அவங்க அவங்கள பழி வாங்குறேன்னு கிளம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செயல்படுத்துகிறீங்க. மூன்றுமே அவங்களை நோக்கி இருக்கிறது, உங்களை நோக்கி இல்லை. நீங்கள் உங்களை நோக்கி திருப்புங்க. உங்கள் உடல், மனம், ஆன்மா இதை வெளிமுகமாக பிரச்சனையை நோக்கி திரும்பாமல் உங்களை நோக்கி திருப்புங்கள். இதை தான் கடவுள் என்று சொல்கிறார்கள்.
உள்ளே கடந்து நீங்கள் கடவுளை தரிசிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உள்முகமாக ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ்டாக செய்யணும். ப்ரெசண்ட்டில் இருக்கணும், ஃப்யூச்சர்லேயோ பாஸ்ட்லேயோ இருக்கக்கூடாது. அந்த பழசு நடந்ததே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இனிமேல் என்ன நடக்க போகுது, அவனுங்க என்ன நம்மளுக்கு பண்ண போகிறானுங்க, நம்மளை என்றைக்கு குழி வெட்டி ஏதாவது பண்ண போகிறானுங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. குழி வெட்டுறவன் வச்சுக்கிட்டு தான் இருப்பான். ஏற்கனவே நம்மளை பழி வாங்கணும், பழி வாங்கிட்டு தான் இருப்பான். அவனுடைய வேலையை அவன் அழகாக செய்கிறான். துஷ்ட ஆன்மாக்கள், துஷ்ட மனிதர்கள், துஷ்ட சக்திகள் இதைத்தான் செய்யும். அவர்களை விட்டுட்டு ஃபோக்கஸ்டாக இல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. ஞானம் இருந்தால் நீங்கள் எதையும் சகலத்தையும் கட்டுப்படுத்தலாம். ஞானம் இல்லாவிட்டால் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது உங்களால் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது. அதற்கு ஞானம் வேண்டும். ஸோ உங்களுக்கு ஞானம் வேண்டுமென்றால் அந்த ஞானம் யார் கொடுக்குறாரோ அந்த குருவை சந்தித்து ஞானத்தை நீங்கள் பெற வேண்டும். இதை பற்றி எனக்கு முழுமையாக ஞானம் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். இல்லை உங்களுக்கே அதை ஹேண்டில் பண்ண முடியும்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற பிரச்சனைக்கு முக்கிய காரணம் நம்மை சுற்றி நாம் வளரக்கூடாது என்று செய்கிற திட்டங்கள், செயல்கள் எல்லாம் இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு உங்களுடைய செயலை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா போதும். அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, நிறுத்தவே மாட்டாங்க. அதுக்கு தண்டனையை அவர்களுக்கு இறைவன் கொடுப்பார். நம்மளுடைய கர்ம வினையை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இறைவன் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். நீங்கள் போய் எக்ஸ்ட்ரா கர்மாவை ஆட் பண்ணிடாதீங்க. அவங்கள திட்டுறது அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்கள் யாரை திட்டினாலும், யாரை பகைத்தாலும், யாரை எதிர்த்தாலும் திரும்ப உங்கள் வாழ்க்கையில் அது வரும். இதுதான் கர்மா என்கிறார்கள். இதை தான் பூமராங் என்று சொல்கிறோம். எதை விட்டீர்களோ அது உங்களை நோக்கி வரும். இதுதான் உண்மை. செவுத்துல நீங்கள் பால் எடுத்து அடிச்சிங்கன்னா அது உங்களை நோக்கி தான் வரும். அது மாதிரி தான் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது என்னவா செய்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது. நல்வினை செய்தால் நல்லது வரும், தீவினை செய்தால் தீது வரும். அவர்கள் தீவினை உங்களுக்கு செய்தால் அவங்களுக்கு தீவினை வரும். அவர்கள் உங்களுக்கு நல்வினை செய்தால் நல்லது வரும். நீங்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் நல்லது வரும். அதான் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள்னு பைபிளில் கலாத்தியரில் வசனம் இருக்குது. இயேசு கிறிஸ்து அதான் சொல்கிறார், நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்ட்டு. அன்பாயிருங்கள், அன்பை கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கடவுளிடத்தில் எப்படி இருக்கணும்? அன்பாக இருக்கணும். கடவுளுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? அன்பை கொடுத்துருக்காரு. மற்றவர்களிடத்துலையும் அன்பாக இருக்கணும். நீங்கள் மற்றவர்களுக்கு என்ன, மற்றவர்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுங்கன்னு நினைக்கிறோம். மற்றவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோம்? அன்பை கொடுக்கணும், அமைதியை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும், நம்ம கூட ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதை தான் நாமளும் கொடுக்கணும். யாராவது பணம் கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் பணம் கொடுத்தா தான் கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை தான் திரும்ப வரும். ஸோ அதனால் எதிர்வினை ஆற்ற வேண்டாம். உங்கள் கடமையிலையும் உங்களுடைய இலக்கிலையும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதான் வெளிமுகமாக நீங்கள் கவனம் செலுத்தினீர் என்றால் பிரச்சனை என்று தெரியும். உள்முகமாக நீங்கள் கவனம் செலுத்தினால் பிரச்சனை தெரியாது. பிரச்சனை இருக்கும், அது அங்கே தான் இருக்கும். ஆனால் பிரச்சனை மேலே உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகாது மைண்டு.
இதுதான் விஷயம். யாராவது கார் ஓட்டுறீங்கன்னா கார் ஓட்டுறதுல தான் கவனம் இருக்கணும். அந்த கார் ஓட்டுறதை விட்டு கவனம் வந்து வெளியில் சைடில் யாராவது கார் ஓட்டிகிட்டு இருக்காங்களா, சைடில் ஏதாவது வண்டி வருதா, வேறு ஏதாவது வருதான்னு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் கார் ஆக்சிடெண்ட் ஆயிரும். இதுதான் விஷயம். இதுதான் வேலை செய்கிற இடங்களையும் மற்ற இடங்களையும் எல்லா இடங்களையும். உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சால் வேறு எதுவுமே பிரச்சனையாக தெரியாது. உங்கள் வேலையை நீங்கள் செய்யாமல் கவனம் வேறு எங்கேயா சைடில் திரும்பினுச்சுன்னா ஆக்சிடெண்ட்டு தான், பிரச்சனை தான், போராட்டம் தான், டென்ஷன் தான், கோபம் தான், எரிச்சல் தான். அதுக்கு போய் தனியாக போய் அதுக்கு எதாவது பண்ணுவீங்க. அதுக்கு இரவானா மருந்து சாப்பிட்றது, நண்பர்களோடு சேர்ந்து போகிறது, இப்படி தவறான வழிகளை நீங்கள் போவீங்க. டெ எனக்கு டென்ஷனாக இருக்குது, எனக்கு எரிச்சலாக இருக்குது, எனக்கு கோபமாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு அதை தணிச்சுக்கிறதுக்காக தீய வழிகளை மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறீங்க. ஸோ உங்களை தவறாக திருப்பி விட்டார்கள், உங்களை கோபப்படுத்தி உங்களை வேறு விதமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் கோபப்படுகிறீர்கள் என்றால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். எரிச்சல் அடைகிறீர்கள் என்றால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். வேதனை அடைகிறீர்கள் என்றால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். யார் உங்களை குத்தி உங்களை காயப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள். இமோஷ்னலாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் டைஅப் ஆகிருப்பீங்க. ஸோ அவங்கள விட்டு விலகி இருக்கணும். அந்த இமோஷ்னல் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. அவங்கள பற்றி நினைக்கக்கூடாது. பாஸ்ட்டையும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது, ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டு இருக்கக்கூடாது, ப்ரெசண்ட்டில் வாழணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும். இது ஆன்மீக தெளிவு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது புரியும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்ன அளவுக்கு. மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய வகுப்பில் கலந்து நீங்கள் தெளிவு பெறலாம். இரண்டு நாள் வகுப்பு நம்ம நடத்துகிறோம் அகோரா ஃபவுண்டேஷனில். இந்த ஞானம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையை பற்றின புரிதல், சுற்றி இருக்கிற பிரச்சனையை பற்றின ஒரு தெளிவு, அழகாக அற்புதமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சுறுசுறுப்பாக வாழ்கிறதுக்கான எல்லா விதமான தெளிவையும் இந்த இரண்டு நாள் வகுப்பில் ஞானத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. நல்லது.